ஒரே நாடு ஒரே தேர்தல் நிறைவேறுவதற்கான நடைமுறை என்ன, JPC என்றால் என்ன என்பதை வரைகலை மூலம் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் அபிநயா.
ஒரே நாடு ஒரே தேர்தல் இது எப்படி நிறைவேறும் அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த மசோதாக்கள் என்னென்ன அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இரண்டு மசோதாக்கள், 129வது அரசியலமைப்பு திருத்த சட்டம், இதுதான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான மசோதா. இதுல 4 பிரிவுகள்ல திருத்தம் செய்யப்படுது. அதாவது 82A மட்டும் அறிமுகம் பண்றாங்க. அதாவது சைமல்டேனியஸா தேர்தலை நடத்துறதுக்கான ஒரு அறிமுகம் என்பது 82A என்று புதிதாக சேர்க்கப்படுது. மற்ற மூன்றுமே திருத்தம், அதாவது பாராளுமன்றம், சட்டமன்றம் இதோட காலத்தை வந்து மாற்றி அமைப்பதற்கான திருத்தங்கள் தான் மற்றவையெல்லாம். அடுத்ததாக யூனியன் பிரதேச திருத்த சட்டம், இந்த மசோதாவில் பாராளுமன்றமும் சட்டமன்றமும் மாற்றி அமைக்கப்படுது. யூனியன் பிரதேசத்துல அதற்கேற்ற மாதிரி யூனியன் பிரதேசங்கள், முக்கியமாக புதுச்சேரி, ஜம்மு காஷ்மீர் போன்ற யூனியன் பிரதேசங்கள்ல அந்த மாற்றி அமைப்பு என்பது நடக்கும். அடுத்ததாக இந்த மசோதாக்கள் நிறைவேறணும் அப்படின்னா இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது வந்து இது ஒரு அரசியலமைப்பு திருத்த சட்டம். அதனால இதற்கு ஒரு சிம்பிள் மெஜாரிட்டி அப்படின்றது இல்லாம 2/3 மெஜாரிட்டி, 3ல் 2 பங்கு உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை. இப்போ உதாரணமாக மொத்த ஸ்ட்ரென்த்தான அந்த 543 பேரும் உறுப்பினர்களும் வந்தால் அதுல 2/3 மெஜாரிட்டி எண்ணிக்கை என்பது 362. அங்க இருக்கிற உறுப்பினர்கள் கட்சி வாரியாக அல்லது கூட்டணி வாரியாக எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவுக்கு 294 உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. அல்லது இந்த மசோதாவுக்கு இதற்கு முன்பு ஆதரவு தெரிவித்தவர்கள், கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் 294ஆக இருக்கு. இந்த ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 233, மற்றவர்கள் ரெண்டு கூட்டணியிலும் இல்லாதவர்கள் 16 பேர் இருக்கிறாங்க. சோ அந்த 362க்கும் 294க்கும் வித்தியாசம் இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததாக மாநிலங்களவை எடுத்துக்கிட்டோம்னா மொத்த எண்ணிக்கை 234 உறுப்பினர்கள் இப்போ இருக்காங்க. அதுல 2/3 எண்ணிக்கை சிம்பிள் மெஜாரிட்டி இல்லாம அந்த 3ல் 2 பங்கு பெரும்பான்மை என்பது 164. அந்த எண்ணிக்கையிலிருந்து பாஜக கூட்டணிக்கு குறைவாக தான் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். 121, காங்கிரஸ் கூட்டணிக்கு 85. இது இல்லாம நியமன உறுப்பினர்கள் இருக்காங்க, இரண்டு கூட்டணியிலும் இல்லாதவர்களும் இருக்காங்க. ஆனா பிரதானமாக இருக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்கான எண்ணிக்கை என்பது அதுவாகத்தான் இருக்கு அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதனாலேயும் கூட அந்த கூட்டுக்குழுக்கான பரிந்துரை என்பது செய்யப்பட்டிருக்கு. சரி, அந்த கூட்டுக்குழு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லா கட்சிகளையும் சேர்ந்தவர்கள் அந்த கூட்டுக்குழுல இருப்பாங்க. ஆனா பெரும்பாலும் யார் ஆட்சியில் இருப்பார்களோ அவர்களுடைய உறுப்பினர்கள் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இரண்டு அவை, அதாவது மாநிலங்களவை, மக்களவையை சேர்ந்த உறுப்பினர்களும் அந்த குழுவுல இருப்பாங்க. எவ்வளவு பேர், 10 பேரா 15 பேரா அப்படின்ற எந்த நிர்ணயமும் இல்லை. அந்த தேவைக்கு ஏற்ப அந்த நியமனம் என்பது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இவங்க பிரதானமாக செய்யக்கூடியது இந்த சார்ந்த வல்லுநர்கள் கிட்டையும் பொதுமக்கள் கிட்டையும் இது சார்ந்த கருத்துக்களை வந்து அவங்க கேட்பாங்க. அது ஒண்ணு அவங்க சஜஷனா மெயில் மூலமாகவும் வாங்கலாம், அல்லது நேரடியாக சந்தித்தும் அந்த கருத்துக்களை கேட்க முடியும். அதற்கான முடிவுகளை அந்த குழு முடிவு செஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இது எல்லாத்தையும் முடித்த பிறகு மசோதா மீதான பரிந்துரையை வந்து அறிக்கையா சமர்ப்பிப்பாங்க. அடிப்படையாக 3 மாதங்கள் அவர்களுக்கான அவகாசம் வழங்கப்படும். தேவைக்கேற்ப அது நீட்டிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தாக இதற்கு முன்பு அமைக்கப்பட்ட கூட்டுக்குழுக்கள், பாராளுமன்ற கூட்டுக்குழுக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போஃபஸ் ஊழல் அப்பவும் போது சரி, அதே மாதிரி ஹர்ஷ்மேத்தா பங்குச்சந்தை ஊழலின் போது, கேத்தன் பங்குச்சந்தை ஊழலின் போதெல்லாம் ஜேபிசி அமைச்சு அதன் மூலமாக விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. அடுத்ததாக மசோதாவாக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2016 NRC அது நடந்த போதும் அதற்காக பாராளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. தனிநபர் விவர பாதுகாப்பு மசோதா 2019க்காகவும் அங்க கூட்டுக்குழு விசாரணை என்பது அமைக்கப்பட்டது. வக்ஃபு திருத்த மசோதா அது சமீபத்தில் ஜேபிசி அதற்காக அமைத்தார்கள், எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்பு அதிகமாக இருந்ததன் காரணமாக. இந்த அடிப்படையில தான் இந்த பாராளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய நடவடிக்கைகள் இருக்கும்.